ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So நடந்து முடிந்த இரண்டாம் நிலை காவலர் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது, நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோர் தென் 65 நிறைய பேர் எடுத்திருந்தீங்க. அதே மாதிரி நம்மகிட்ட ஆன்லைனில் படித்த மாணவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணின்னு சொல்லிட்டு எல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப thanks. Pass பண்ண எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா first of all all the best. So நீங்களாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டெப்பு ஸோ முன்னேற வெற்றி தமிழ் IPS academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சார், நான் வந்து கடைசி நேரத்தில் ஏதோ சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னு யோசிக்கிற யாருமே நீ யோசிக்க தேவையில்லை. ஏன்னா கடந்த காலம் கடந்து விட்டது. எத்தனை காலம் யோசித்தாலும் நடந்த முடிவு விஷயம் மாற்ற முடியாது. இதுக்கப்புறம் ஏதாவது மாற்றணும் அப்படின்னு நினச்சினாக்கா அழுது முடிச்சுட்டு தான் அழுது முடிச்சுட்டு இல்லை சார் நான் பார்த்த 10 தோல்வியில் இது ஒரு தோல்வினா தூக்கி போட்டு அடுத்த விஷயத்துக்கு போய்கிட்டே இரு. ஸோ உங்களுக்காக அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி ரெடி ஆகிடு. காக்கி சட்டை ரெடியாக உனக்கு காத்துக்கிட்டு இருக்குது. சரியா? இப்போ வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிச்சு, கிட்ட வரைக்கும் போயிட்டேன். அந்த போய் பார்க்கும்போது ஆயிடுச்சு, சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு, பரவாயில்ல விட்டுட்டேன். அடுத்த முறை எங்கே விட்டியோ அங்கிருந்தே ஸ்டார்ட் பண்ணி. ஸோ அப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தீங்கன்னா பிசி மற்றும் எஸ்ஐக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. சரியா? ஸோ எப்பவும் சொல்கிறேன், நீங்கள் டிகிரி படிப்பீங்க 3 வருஷம், +2 வரையும் படிப்பீங்க 12 வருஷம், வேலைக்கு போயிருப்பேன், சும்மா லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணிருப்ப 2 வருஷம் 1 வருஷம் வேஸ்ட் பண்ணியிருப்பேன். இதெல்லாம் வேஸ்ட்னு சொல்ல முடியாது. உன்னுடைய வாழ்க்கையை செதுக்கிட்டே வர ஒவ்வொரு சிற்பிகளா உன்னுடைய சிற்பியை மிக சிறந்த சிற்பியா உன் வாழ்க்கையை நீயே வடிவமைச்சிட்டு வர. ஸோ அதே மாதிரி 1 இயர் எடுத்துக்கோ, 1 இயர் 1.5 இயர் எடுத்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த ஒரு வருஷம் அல்லது 1.5 வருஷம் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பொன்னான நாட்களாக எடுத்துக்கோ. கோல்டன் இயர் ஆஃப் ஒரு ஏஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்க இதுதான் சிறந்த நாட்களாக இருக்கும். ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்றத எவன் ஒருவன் திருத்திக் கொள்கிறானோ அவனே மிக சிறந்த வெற்றியாளன். சும்மா போயிருப்பான், நிறைய பேர் ஃப்ளூக்கில் பாஸ் பண்ணியிருப்பான், அவனுக்கு அந்த வெற்றியோட ஊசி கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா ஏதோ போனடா எழுதுனா நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பான். அதை எவன் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் போயிட்டு ஃபெயில் ஆயிட்டு இல்லை ஓவராலில் விட்டுட்டு வந்திருப்பானோ அவனை கேளு, அதுதான் வெற்றி சொல்லுவான். அடுத்த மாதிரி பாஸ் பண்ணும்போது இவ்வளோ கஷ்டப்பட்டேன், என் ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா என்னை இவ்வளோ பேர் இப்படி பேசினாங்க, இதுதான் எனக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுத்துட்டு அங்கிருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணி என் கரியரை சக்ஸஸ் பண்ணிட்டேன். இது சொல்ல வார்த்தைகள் இல்லை, மிகப்பெரிய வெற்றியா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட அவன் வெற்றி நிற்க போறது இல்லை, அது வெற்றி கிடையாது, வெற்றியின் முதல் படி. அடுத்தடுத்த படி எடுத்துக்கிட்டு எல்லாமே வெற்றி வெற்றி வெற்றின்னு போய்கிட்டே இருக்க போகுது. சரியா? ஸோ இந்த மாதிரி வெற்றி வெற்றின்னு போய்கிட்டே போகுது. உங்களுடைய வெற்றிக்கு பின்னாடி வெற்றி தமிழ் IPS academy இருக்குன்னு சொல்லிட்டு நாங்களும் எதிர்பார்க்கிறோம். சரியா? ஸோ நீங்க கண்டிப்பா வந்தாவே பாஸ் பண்ணிடலாம். ஏன்னா இந்த கடைசி நேரம் ஒரு மாசம் கிளாஸ் நீங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க. இந்த கடைசி நேரம் ஒரு 2 டேஸ்ல வந்து கிளாஸ் எடுத்திருப்போம். இந்த 2 டேஸ் கிளாஸ்லேயே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 65 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாகவே கவர் ஆயிருந்தது. உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுனாக்கா கடைசி நேரம் பார்த்தீங்கன்னா டாப் 2000 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் கிளாஸ் போட்டிருப்போம். இந்த லைவை நீ ஃபுல்லாக வாட்ச் பண்ணு, அதிலே தெரியும் மேக்ஸிமம் எல்லா கொஸ்டினுமே கவர் ஆயிருந்தது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாகவும் சரி, கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளிஃபையும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ எஸ்ஐபிசி எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வேஸ்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வந்து நிறைய மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ண போறீங்க, எந்த டவுட்டும் கிடையாது. சரியா? ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை சார் நான் மிஸ் பண்ணிட்டேன், விட்டுட்டேன் சார், இப்போ திரும்ப வந்து படிக்கிறதுக்கு காசு இல்லை சார்னு யோசிக்காத. அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி நான் படிச்சு முடிச்சிட்டேன் சார், ஜஸ்ட் ஒரு ரீகால் கிளாஸ் யூஸ் பண்ணுறேன்னா ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கோ. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் எல்லா கிளாஸுமே லைவ்ல தான் டெய்லி 6:30 to 8:30 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் உங்களை மீட் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி டவுட்டாக இருந்தாலும் சரி, ஜிகேல டவுட் இருந்தாலும் சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் உங்கள் சந்தேகங்கள் தீர்த்து வைக்கப்படும். சரியா? ஸோ ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா 8122299971. ஸோ நம்ம இன்ஸ்டியூட் தான் ஜாயின் பண்ணணும்னு சொல்ல வரல. நீங்கள் எங்கே ஒன்றா ஜாயின் பண்ணுங்க, உங்களுக்கு எங்கே கன்வீனியன்ட்டாக இருக்கோ அந்த ஜாயின் பண்ணுங்க. ஆனால் வீட்டில் மட்டும் வேஸ்ட்டாக உட்காந்துட்டு இருக்காத. வீட்டில் சொல்லுவாங்க, ஏன்னா இத்தனை வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்களுக்கு தெரியாது. வேஸ்ட் ஆஃப் டைம் கிடையாது, உன்னை நீ செதுக்கி நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வருஷம் டைம் கேளுங்க. இந்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக படிங்க. நம்ம இன்ஸ்டியூட் தான் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு எந்த கன்வீனியன்ட்டாக இருக்குதோ எந்த ஒரு இன்ஸ்டியூட் ஏதோ ஒரு அகாடமியில் போய் ஜாயின் பண்ணிக்கங்க. ஏன்னா அப்போதான் உனக்கு படிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். அந்த என்விரான்மெண்ட் இருந்தால் மட்டும் தான் படிக்க முடியும், அப்படியே கண்டினியூ பண்ண முடியும். டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுங்க. ஸோ கிளாஸ் நல்லா கவனிங்க, அப்சர்வ் பண்ணுங்க. சில விஷயங்கள் தெரியாமல் இருந்திருக்கும், அந்த விஷயங்களை கண்டுபிடிச்சுங்க. ஸோ தப்பு பண்ணதில் அந்த கொஸ்டின் செக் பண்ணி பாருங்க. எந்த ஏரியா மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், நான் ஜிகேல மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், கரண்ட் அஃபேர்ஸ் மிஸ்டேக் பண்ணிருக்கேன், சயின்ஸ் மிஸ்டேக் பண்ணிருக்கேன், சோசியல் மிஸ்டேக் பண்ணிருக்கேன், இல்லை சைக்காலஜி விட்டுருக்கேன், மேத்தமெட்டிக்ஸ் விட்டுருக்கேன் அப்படின்னு பாரு. எதில் அதிக கொஸ்டின் மைனஸ் ஆகுதோ அந்த ஏரியாவை ஸ்ட்ராங் பண்ணிக்கோ. உன்னை ஸ்டடி பண்ணிட்டு அடுத்த வருஷம் போ, கண்டிப்பாக வெற்றி பெறுவேன். ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிச்சுன்னா எந்த இன்ஸ்டியூட்லாம் ஜாயின் பண்ணுங்க. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் நான் சொல்லும்போது நம்ம இன்ஸ்டியூட் வாங்க, கண்டிப்பாக வெற்றி அப்படின்றத நிச்சயிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கும். ஸோ பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், காவலர்களே பயணிப்போம் Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.